பெரிய ஒரு கோடீஸ்வரனாக அவர் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் இன்று அவருக்கு ஒரு கொழும்பில் ஒரு சொந்த வீடு இல்லாத நிலையில் வாடகை வீட்டில்தான் அவர் வாழ்ந்திருக்கின்றார் என்றால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார் என்பது உண்மை. சிங்கள தலைவர்கள் ஒவ்வொருவரும் நம்ப வைத்து ஏமாற்றி இருக்கின்றார்கள் என்று சொன்னார். அவரை தீர்த்து கட்டுவதற்காக சிங்கள குண்டர்கள் முனைந்து நின்ற போதும் அதிலிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். அவர் இன்று இறந்திருந்தாலும் கூட அவருடைய ஆத்மா கூட இந்த தமிழர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் எண்ணிக்கொண்டிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு சிறந்த தேர்ச்சி பெற்ற சட்டத்தரணியாக இருந்து பெரிய ஒரு கோடீஸ்வரனாக அவர் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் இன்று அவருக்கு ஒரு கொழும்பில் ஒரு சொந்த வீடு இல்லாத நிலையில் அவர் உண்மையில் ஒரு அரச கட்டடத்திலோ அல்லது வாடகை வீட்டில்தான் அவர் வாழ்ந்திருக்கின்றார் என்றால் அவருடைய வாழ்க்கை என்பது ஒரு தியாகம் நிறைந்த வாழ்க்கையாக இருந்திருக்கின்றது. ஒரு வியாபார ரீதியான அரசியலை அவர் செய்யவில்லை. அவர் ஒரு விசுவாசமான அரசியலை செய்திருக்கின்றார். சம்பந்தனையாவை பொறுத்தமட்டில் அவர் கிட்டத்தட்ட ஒரு 68 வருட கால தமிழரசு கட்சியின் வரலாற்றை கண்டவர். எதிர்கட்சியினரும் மதிக்கக்கூடிய பண்புகளை அவர் கொண்டிருக்கின்றார். சிங்கள அரசியல்வாதிகளாக இருந்தாலும் கூட, அமைச்சர்களாக இருந்தாலும் கூட அவரை காணுகின்ற போது சேர் என்றுதான் அழைப்பார்கள். அந்த அளவுக்கு நிமல் சிறிபால டி சில்வாவாக இருந்தால் என்ன, வஜ்ர அபயவர்தனவாக இருந்தால் என்ன, அல்லது மத்திய அமைச்சர்களாக இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு உயரிய மரியாதை கொடுத்து தான் அழைப்பார்கள். என்றால் அவர் ஒரு சுயநல அரசியல்வாதியாக இருக்கவில்லை, பொதுநல அரசியல்வாதியாக தமிழ் தேசியத்தின் ஒரு விடிவை காண வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவர் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார் என்பது உண்மை. சிங்கள தலைவர்கள் ஒவ்வொருவரும் நம்ப வைத்து ஏமாற்றி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் சிங்கள அரசியல்வாதிகள் தமிழர்களுக்கான தீர்வை கொடுப்பதற்கு முன்வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் ஏமாந்தார் என்று சொல்வதை விட சிங்கள தேசியவாதிகள் தமிழ் தேசியவாதிகளுக்குரிய உரிமைகளை, சுதந்திரத்தை, சமத்துவத்தை கொடுப்பதற்கு முன்வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். முழு நேர பணியாக, முழு நேர சேவையாக தமிழர்களுக்காக அவர் அரசியல் தொண்டாற்றுவதற்காக வந்தவர். திருகோணமலையில் இருக்கின்ற போது கூட அவரை தீர்த்து கட்டுவதற்காக கூட சிங்கள குண்டர்கள் முனைந்து நின்ற போதும் அதிலிருந்து பல இடங்கள், ஏனென்றால் அவர் ஒரு கூடுதலான ஒரு தெய்வ பக்தன், அந்த பக்தியாலோ என்னவோ தெரியவில்லை, அவர் பல இடங்களில் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். இறுதி வரை 91 வயது வரை வாழ்ந்திருக்கின்றார். ஆனால் அவருடைய விருப்பம் ஒன்று இருந்தது, தனது கண் மூடுவதற்கு முந்தி தமிழர்களுக்கு ஒரு நியாயமான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு ஒரு தீராத விருப்பம் ஒன்று இருந்தது. எங்களுக்கு அடிக்கடி சொல்வார், நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்ப வேண்டும், இந்த காலத்தில் எங்களுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்று அடித்து சொல்லுவார். ஆனால் அவருடைய நம்பிக்கையெல்லாம் இந்த பேரினவாதிகள் தகர்த்து விட்டார்கள். நம்பியிருந்த மைத்ரி பால சிறிசேனாவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவருடைய கண்ணுக்கு முன் அந்த தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற அந்த அபிலாசையை, விருப்பத்தை அவர்கள் தகர்த்திருந்தார்கள். அவர் இன்று இறந்திருந்தாலும் கூட அவருடைய ஆத்மா கூட இந்த தமிழர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் எண்ணிக்கொண்டிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் அவரால் நம்பிக்கையாக கொண்டு வந்தவர்கள் சில வேளைகளில் தவறுகளால் நடக்கின்ற போதுதான் அவர் திட்டப்பட்டிருக்கின்றார் ஒழிய அவர் எந்த வகையிலும் ஒரு துரோகமான செயல்பாட்டிலோ அல்லது தேசியத்திற்கு விரோதமாகவோ அவர் நடந்து கொள்ளவில்லை.
உண்மையில் சொல்வார்கள், ஒரு 60 வயதோடு எங்களுக்கு பென்ஷன் தருவது, ஓய்வு தருவது என்பது என்றால் நாங்கள் வீட்டில் ஓய்வாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த 60 வயது, 70 வயது, 80, 90கள் கடந்தும் வாழ்ந்திருக்கின்றார். அவர் கடந்த முறை தேர்தலில் அவரை போட்டியிட சொன்ன போது அவர் மறுத்திருந்தார். எனக்கு இயலாது, போட்டியிட முடியாது என்று கேட்டபோது எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதனை இறுதி தடவையாக கருதி நீங்கள் போட்டியிட வேண்டும், உங்களுடைய அந்த மூத்த வழிகாட்டல் இருக்க வேண்டும், இந்த தடவையாவது இருக்க வேண்டும் என்று அவரை நிர்பந்தித்துதான் அவர்களை தேர்தலில் போட்டியிட வைத்தார்களே ஒழிய அவர் விரும்பி இந்த வயதிலும் அரசியலில் இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. சில வேளைகளில் அவருடைய உடல் இயக்கம் ஸ்தம்பித்திருந்த காலத்தில் அவர் சில வேளைகளில் நினைத்த விடயங்கள் நிறைவேறாமல் இருக்கலாம். ஒரு சில வேளைகளில் எங்களுடைய தமிழரசு கட்சியில் சில சில ஒரு ஒற்றுமை இனங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இதெல்லாம் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயங்களாக இருந்தாலும் அவர் கடைசி காலத்தில் இவற்றையெல்லாம் எண்ணி நிச்சயமாக வருந்தி இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பெருமகனின் அஞ்சலியை நாங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும்.